வெற்றி தலைவர் அண்ணா வணக்கம். உங்களை பார்த்ததுல ரொம்ப சந்தோஷமாக இருக்குது. ஒரே ஒரு வார்த்தை மட்டும் சொல்லிக்கிறேண்ணா. ஒத்த சீட்டுக்கு அலையிறவங்க 2 கிராம் தங்கத்துக்கு நாங்கள் இங்கே வரோம்னு பிற்போக்குத்தனமாக பேசுகிறவங்க அவங்களுக்கெல்லாம் ஒன்றே ஒன்று சொல்லிக்கிறேன். எங்கள் தலைவருக்கும் எங்கள் குழந்தைகளுக்கும் உள்ள உறவு தாய்மாமன் உறவு. தாய்க்கே இல்லாத உரிமை கூட தாய்மாமனுக்கு உண்டு. சில புரியாத தற்குறிகளுக்கெல்லாம் இது தெரியாது, புரியும். நாளைய எதிர்காலம் நீங்கள் தான், உங்களை பின்பற்றி நடப்பது நாங்கள் தான் அண்ணா. இங்கே வந்து விஜய் அண்ணாவை பார்க்க உதவி செஞ்ச சேலம் பார்த்திபன் அண்ணாக்கும் செந்தில் அண்ணாக்கும் மனமார்ந்த நன்றியை தெரிவித்துக் கொள்கிறேன். அட்வான்ஸ் ஹாப்பி பர்த்டே அண்ணா. நான் உங்களோட டை ஹேட் ஃபேன் அண்ணா. ஹாப்பி ஃபாதர்ஸ் டேப்பா.
இங்கே நான் இங்கே ஒரு 4 பேர்த்துக்கு நன்றி சொல்லணும்னு நினைக்கிறேன். ஏன்னா இதோட பெரிய மேடை எனக்கு கிடைக்காதுன்னு நினைக்கிறேன். ஃபஸ்ட்டு எனக்கு கல்வி படிக்கிறதுக்கு உறுதுணையாக இருந்த எங்கள் அப்பா அம்மாவுக்கும், அரசு உயர்நிலைப்பள்ளி ஆசிரியர்களுக்கும், எங்கள் அண்ணனுக்கும், அப்புறம் விஜய் சாருக்கும், கழக நிர்வாகிகள் அனைவருக்கும் நன்றி.
அனைவருக்கும் வணக்கம். நான் இங்கே வர காரணமாக இருந்த என்னுடைய பெற்றோர்களுக்கும் எனது ஆசிரியர்களுக்கும் கட்சி உறுப்பினர்களுக்கும் நன்றி தெரிவிச்சுக்கிறேன். அண்ணா, கட்சி உறுப்பினர்கள்லாம் உங்களை கேட்டதாக சொல்ல சொன்னாங்கண்ணா. ஓகேண்ணா, அட்வான்ஸ் ஹாப்பி பர்த்டேண்ணா.
Hello everyone. I'm really very grateful for receiving this award by our Thalapathy Vijay Anna. And thank you so much.